Aries overview.
இன்று நீங்கள் பொழுதுபோக்கில் தீவிர கவனம் செலுத்த வேண்டும். உங்கள் மனம் தளர்ந்த சமயங்களில் உங்களது வழக்கமான பணியிலிருந்து மாற்றத்தை ஏற்படுத்தி மகிழ வைக்க இது அவசியம். உங்களது மனதை உற்சாகப்படுத்த உங்களை கவரும் பொழுதுபோக்கில் ஈடுபட்டு மகிழுங்கள்.
Aries romance.
உங்களுக்கு திருமணமாகியிருந்தாலோ அல்லது நிச்சயமாகி இருந்தாலோ துணைவருடன் சேர்ந்து வெளியே சென்று வருவீர்கள். இதனால் ஓய்வெடுக்கவும் இருவரும் ஒன்றாக சேர்ந்து நேரம் செலவிடவும் உங்களுக்கு நேரம் கிடைக்கும். அந்த தருணங்களை அனுபவித்து மகிழுங்கள்.
Aries career.
உங்கள் பணியிடத்தில் அறிவையும் படைப்பாற்றலையும் உபயோகிப்பீர்கள். கலைஞராக இருந்தால் படைப்பாற்றல் பெருக்கெடுத்தோடும். நீங்கள் வேறு தொழிலில் இருந்தால் பிரச்சனையை தீர்ப்பதில் புத்திசாலியாக இருப்பீர்கள்.
Aries finance.
இன்று நிதி குறித்த முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். சரியான முடிவு பிரச்சனையை தீர்க்கும். ஆலோசனையாளர்கள் சொல்லும் யோசனைகளை கவனமாக கேளுங்கள். பங்குச் சந்தையில் முதலீடு செய்வது குறித்து யோசனை செய்தீர்கள் என்றால் உங்களது பங்குகளை அதிகரிக்க இது நல்ல நாள்.
Aries health.
உங்களுக்கு பிரியமானவரின் உடல் நலத்தில் இன்று அக்கறை செலுத்தவும். கவலைப்படும் விதத்தில் எதுவும் இல்லை. இருப்பினும் மருத்துவ பரிசோதனை தற்போது அவர்களுக்கு தேவையாக உள்ளது. அவர்களுடன் உரிய நேரத்தை செலவிடுங்கள். எப்போதும் கவனம் செலுத்துங்கள்.
Taurus overview.
இன்று உங்களது சமூக தொடர்பு எதிர்பாராத விதமாக முக்கியத்துவம் வாய்ந்த தொழில் தொடர்பாக ஆகியுள்ளதை காண்பீர்கள். ஒத்துணர்வு ஏற்படுவதற்கும் தொழில்முறை சங்கத்திற்கான சாத்தியக்கூறுகளை வலுப்படுத்துவதற்கும் உங்களது பதற்றம் இல்லாத தன்மையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
Taurus romance.
இன்று உங்கள் காதல் வழக்கமான ஒன்றாக ஆவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. எதையேனும் புதுமையாகச் செய்து உங்கள் துணைவரை உங்கள் உறவை விரும்பச் செய்யுங்கள். காதல் என்பது ஒரு முக்கியமான விஷயம். அதை உயிரோட்டத்துடனும் துடிப்புள்ளதாகவும் வைத்திருக்க ஒருவர் எப்போதும் கடுமையாக முயற்சி செய்ய வேண்டும்.
Taurus career.
உங்களது மனதில் வேலை வாய்ப்பு குறித்த எண்ணம் எழலாம். அதற்கு இது உகந்த நாள் அல்ல என்பதால் பொறுமையாக இருக்கவும். புதிய பாதையில் செல்லும் முன் நன்றாக விளைவுகளை ஆராய்ந்து பார்த்து முடிவெடுக்கவும்.
Taurus finance.
இன்று உங்களுக்கு செலவுகள் அதிகம் இருக்கும். உங்கள் கட்டணங்களை எவ்வாறு செலுத்துவது என்பது குறித்து கவனமாக செயல்படுங்கள். உங்களது நிதி நிர்வாக திறமைகளை பயன்படுத்தி நெருக்கடி நிலையிலிருந்து விடுபடுங்கள். அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். உங்கள் உடல் நலன் அதைவிட முக்கியமானது.
Taurus health.
இன்று சரும பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் சருமத்தை பாதுகாக்கவும். வெயிலில் செல்வதானால் உங்களது சருமத்தை பாதுகாக்க சன் லோஷன் போட்டுக்கொள்ளவும். சூரியனால் ஏற்படும் பாதிப்பை குறைத்து மதிப்பிடாதீர்கள். சருமத்தை நன்றாக பாதுகாத்திடுங்கள்.
Gemini overview.
சுயசார்பு இன்றைய முக்கிய செய்கையாகும். நண்பர்கள் மற்றும் குடும்பத்திற்கு அதிக அளவு நிதி தருவதால் முக்கியமான முடிவுகளை நீங்கள் மட்டுமே எடுக்கிறீர்கள் என்பதையும் அதன் விளைவுகளை நீங்கள் மட்டுமே சந்திக்கிறீர்கள் என்பதையும் உணர்வீர்கள்.
Gemini romance.
இன்று நீங்கள் ஒருவரால் ஈர்க்கப்பட்டு காதல் உறவை தொடக்குவீர்கள். எனினும் எதையும் தொடங்குவதற்கு முன்னால் ஏமாற்றங்களை தடுக்க அது மயக்கம் இல்லை என்பதை மட்டும் உறுதி செய்து கொள்ளுங்கள்.
Gemini career.
உங்கள் பெற்றோர்கள் வியாபாரத்தில் இருந்தால் குடும்ப தொழிலில் நீங்கள் சேர்வதற்கு அழைப்பு விடக்கூடும். அது உங்களை குழப்பத்தில் கொண்டு நிறுத்தும். மிகுந்த தயக்கத்திற்கு பின் நீங்கள் ஒரு முடிவெடுக்கக்கூடும். கவலை வேண்டாம். உங்களின் மிகுந்த ஆத்ம தேடலுக்கு பின் நீங்கள் எடுக்கும் முடிவு சரியானதாகவே இருக்கும். பின்னாளில் வருத்தப்பட மாட்டீர்கள்.
Gemini finance.
இன்று உங்களுக்கு லாபம் தரக்கூடிய தொழில் வாய்ப்பு உங்களை தேடி வரும். அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இதன் மூலம் நீங்கள் புதிய தொடர்புகளையும் பெறலாம். நீங்கள் உங்கள் தொழிலில் பங்குதாரர்களை சேர்த்துக் கொண்டால் அது உங்கள் தொழிலில் நல்ல பலனை தரும்.
Gemini health.
இன்றைய தினத்தில் உங்கள் உடல்நிலை மிகவும் சிறப்பாக உள்ளது. இது உங்களுக்கு மிக உற்சாகமான நாள். இதை தக்க வைத்துக் கொள்ள உடற்பயிற்சிகளை தொடர்ந்து மேற்கொள்ளவும்.
Cancer overview.
இந்த நாளில் உங்களுக்கு நேசமும் மகிழ்ச்சியும் பொங்கும். உங்களுக்கு பிரியமானவர்களுடன் இருக்க நேரத்தை ஒதுக்குங்கள். மகிழ்ச்சியாக இருங்கள். குழப்பத்தை ஒழியுங்கள்.
Cancer romance.
காதல் வாழ்க்கையில் எப்போதும் இக்கரைக்கு அக்கறை பச்சையாகவே இருக்காது. திருமணத்தை தாண்டிய உறவினால் ஈர்க்கப்படக்கூடும். பொறுமையாக யோசித்து உங்களது துணையின் நல்ல குணங்களை கருத்தில் கொண்டு சரியான பாதையை தேர்ந்தெடுக்கவும்.
Cancer career.
பணியில் தனிப்பட்ட நபர்களுக்கு இடையிலான பிரச்சனைகள் ஏற்படலாம். புரியும் அளவு எரிச்சலூட்டக்கூடிய தற்போதைய பிரச்சனைகளை நீங்களே இன்று தாங்கிக் கொள்ளத்தான் வேண்டும். எனினும் அலட்டிக் கொள்ளாமல் இருங்கள். இந்த தடைகள் தற்காலிகமானதே. அதுவும் விரைவில் கடந்து போய்விடும். உறவுகள் சரியில்லாமல் இருக்கக்கூடும். ஆனால் உங்கள் மேல் அதிகாரிக்கு இது தெரியும்படி நடந்து கொள்ளாதீர்கள்.
Cancer finance.
நீங்கள் தொழிலதிபராக இருந்தால் இன்று உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையும். உங்கள் புதிய பணிகள் விரைவாக நடக்கும். கிடப்பில் உள்ள பணிகளுக்கு நல்ல முறையில் முடிக்கப்படும்.
Cancer health.
தேவையில்லாத மன அழுத்தத்தால் இரத்த கொதிப்பு அதிகம் வரும். உணவு கட்டுப்பாடு, சத்தான உணவு எடுத்துக்கொள்வதன் மூலம் பிரச்சனையை தடுக்கலாம். நீங்களாகவே மருத்துவ சிகிச்சை மேற்கொள்ளாதீர்கள். ஏனெனில் அது மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். உடல் நலத்தை பேணும் வகையில் ஆலோசனைகளை கடைபிடியுங்கள்.
Leo overview.
இன்று அதிகாரிகளின் கணக்குகள் உங்களுக்கும் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். உங்களது பணியிடத்தில் உள்ள மூத்த அதிகாரிகள் அல்லது உயர்மட்ட அதிகாரிகள் உங்களை வழிநடத்துவார்கள். காரியங்களை எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் நிறைவேற்றிக் கொள்ளுங்கள்.
Leo romance.
நீங்கள் பரஸ்பரம் ஒருவருக்கு ஒருவர் காட்டும் அக்கறையும் முயற்சிகளும் உங்கள் காதல் உறவில் உயிரோட்டத்தை கொண்டு வரும்.
Leo career.
நீங்கள் மதிப்பும் நேசிப்பும் பெறுவீர்கள். சக பணியாளர்களிடம் அதிகம் ஒத்துப்போகிறீர்கள் என்ற எண்ணம் உயர்ந்து அனைவருக்கும் உதவ விருப்பம் இருக்கும்.
பிறரது நேசிப்பில் தலைகனம் கொள்ள வேண்டாம்.
Leo finance.
இன்று உங்கள் நிதி நிலைமையில் சாதகமான மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளது. அதனால் இன்று அதிக செலவு செய்து மகிழ்ச்சியாக கொண்டாடுங்கள். உங்களுக்கு கிடைத்த பலன்களை உங்களைச் சுற்றி இருப்பவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நல்ல விஷயங்களுக்காக நன்கொடை வழங்கலாம்.
Leo health.
புரியாத அச்சம் மற்றும் கவலைகளால் உங்கள் மனதில் போராட்டம் ஏற்படலாம். புரியாத காரணங்களுக்காக கவலைப்படாதீர்கள். உண்மையில் இல்லாத ஒன்றில் கவனம் செலுத்துவதை விட தெளிவாக சிந்தித்து நடப்பு நிலையை கையாள்வது நல்லது. மனதை அமைதிப்படுத்த நிம்மதியை ஏற்படுத்தும் நடவடிக்கைகளில் இறங்குங்கள்.
Virgo overview.
இந்த வீட்டில் இணக்கம் இல்லாதது கவலை அளிக்கும். விஷயம் செயல்கள் தவறாக ஆகும்போது அதை கவனிப்பதே உங்கள் செயலாகும். கோபப்படுவதை தவிருங்கள். கோபம் உண்டாவதால் உங்களது உறவில் பிளவை ஏற்படுத்தி அன்பை குலைக்க இது வழிவகுக்கும். உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் ஆன உறவை பேணுவதில் கவனம் செலுத்தவும்.
Virgo romance.
இன்று நீங்கள் மிகவும் தைரியமாகவும் கராராகவும் இருப்பது அவசியம். வெட்கப்படாமல் உங்கள் ஆசையை வெளிப்படுத்தி காதல் வாழ்க்கையில் துணிந்து பயணம் மேற்கொள்ளுங்கள். வாழ்க்கையை பற்றிய ஆக்கப்பூர்வமான உணர்வுகளை நீங்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும். இதற்கு இது உதவும்.
Virgo career.
விமான போக்குவரத்து துறையில் இணைவது குறித்து கனவு காண்பவர்களுக்கு இன்று அது நிறைவேறும். அதற்கான நேர்முக தேர்வில் வெற்றி பெற்று அந்த துறையில் சேர வழிவகுக்கும். நீங்கள் சவால்களை ஏற்பதால் முயற்சிகளுக்கு நல்ல பலன் கிடைக்கும். உங்களது வெற்றி அங்கீகரிக்கப்பட்டு உங்களுக்கு ஊக்கம் பிறக்கும்.
Virgo finance.
இன்றைய தினம் நீங்கள் சில பொருளாதார நடவடிக்கைகளை முடிவுக்கு கொண்டு வருவது நன்மை பயக்கும். உங்களுடைய பொருளாதார நடவடிக்கைகள் தொடர்பான மிகப்பெரிய பரிவர்த்தனைகளை செய்வதற்கு இன்று சரியான தினம் அல்ல. சில நடவடிக்கைகளை இன்று முடிவுக்கு கொண்டு வருவது நன்மை தரும்.
Virgo health.
இன்று காரணம் இல்லாமல் கோபப்படலாம். உள்ளார்ந்த சிந்தனையால் கோபத்தை கட்டுப்படுத்த முடியும். இது உங்களுக்கு புத்துணர்வை கொடுக்கும். மற்றவர்கள் மனமாற்றத்தை பாராட்டுவார்கள்.
Libra overview.
இன்று குடும்பத்தின் ஒரு முக்கியமான கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருப்பீர்கள். இந்த அனுபவம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் எல்லையில்லாத மகிழ்ச்சியையும் நெருக்கத்தையும் ஏற்படுத்தும்.
Libra romance.
காதல் வாழ்வில் அமைதி காப்பவராக நீங்கள் இன்று பணியாற்றுவீர்கள். சில சில காரணங்களால் உங்கள் வீட்டிலோ அல்லது உறவுகளிலோ டென்ஷன் உண்டாகலாம். உங்களால் மட்டுமே அதை தீர்த்து வைக்க முடியும். உங்கள் அணுகுமுறையில் சாமர்த்தியமாகவும் குறிக்கோளுடனும் இருப்பது நல்லது. நிலைமை விரைவிலேயே இயல்பு நிலைக்கு திரும்பும்.
Libra career.
உங்களுக்கு நெருக்கமானவர்களிடமிருந்து தொழில் தொடர்பான ஆலோசனைகள் வரக்கூடும். அந்த வாய்ப்பை தெரிவு செய்வதா வேண்டாமா என்று இந்த நேரத்தில் நீங்கள் குழம்பிப் போயிருப்பீர்கள். கூடுதலாக சிறிது நேரம் எடுத்து உங்களின் வாய்ப்பை ஆலோசிக்கவும். ஏனெனில் வியாபாரம் உங்களுக்கு நல்ல பலனையே தரும்.
Libra finance.
நீங்கள் அலுவலகத்தில் வேலை செய்பவராக இருந்தால் நீங்கள் இன்று அதிக லாபத்தை பெறுவீர்கள். உங்களுக்கு வருமானம் வருகிறது என்பதால் மட்டுமே நீங்கள் செலவு செய்கிறீர்கள். எனவே செலவு செய்வது பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கின்ற பணம் உங்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தும்.
Libra health,
சிறு சிறு காயங்கள் ஏற்படுவதற்கு இன்று வாய்ப்புள்ளது. எனவே வாகனம் ஓட்டும் போதும் சமையல் செய்யும் போதும் கவனத்துடன் இருக்க வேண்டும். கவனமாக இருந்தால் மோசமான விளைவுகளிலிருந்து தப்பிக்கலாம்.
Scorpio overview,
இந்த நேரத்தில் நண்பர்களுடனான அனைத்து வகையான பூசல்களையும் தவிர்க்க முயலுங்கள். ஒருவருக்கும் இடையே சிறிது மன அழுத்தம் இருப்பதாக தெரிந்தாலும் சுற்றிலும் பதற்றம் நிலவுவதை காண்பீர்கள். உங்களுக்கு பதில் அடி கொடுக்கும் வகையில் இந்த சம்பவங்கள் இருக்கக்கூடும். ஆகவே கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டும்.
Scorpio romance,
உங்கள் துணைவரை பிரிந்து சமீப காலமாக நீங்கள் தனியாக இருக்கக்கூடும் மற்றும் உங்கள் துணைவருடன் இணைய உங்கள் உள்ளம் தவிக்கிறது. இன்று இந்த விஷயத்தில் சிறிது முன்னேற்றத்தை கண்டாலும் உங்கள் அன்புக்குரியவரை உண்மையில் இன்று சந்திக்க முடியாமல் போகலாம். விரைவிலேயே நீங்கள் அவரை சந்திக்கப் போகிறீர்கள். ஏதேனும் சிறப்பாக திட்டமிடுங்கள்.
Scorpio career,
உங்களின் பல திட்டங்கள் ஆட்டம் கண்டிருக்கலாம். ஆகவே நீங்கள் கவலை கொண்டிருக்கலாம். எனினும் பரிசு வேண்டுமானால் விழிப்புடன் இருக்க வேண்டியது அவசியம்.
Scorpio finance,
உங்களிடம் முதலீட்டு யோசனையுடன் வருபவர்கள் அதன் மீது எச்சரிக்கையாக இருங்கள். புதிய கூட்டாளித்துவம் மற்றும் சர்வதேச கூட்டாளித்துவத்தை தவிர்க்கவும். அதில் ஈடுபட விரும்பினால் அவர்களது திட்டம் குறித்து முழுமையாக ஆராய்ந்து முடிவெடுக்கவும்.
Scorpio health,
பணம் வசதியை விட உங்கள் உடல் நலன்தான் முக்கியம். எனவே அசைவ உணவுகளிலிருந்து சைவ உணவுக்கு மாறுவது குறித்து இன்று நீங்கள் முடிவு செய்யலாம். சுகாதாரமான உடலுக்கு கேடு விளைவிக்காத எளிய உணவு வகைகள் உங்கள் உடல் நலத்தை காப்பாற்றும்.
Sagittarius overview,
நீங்கள் சிக்கலான சூழ்நிலையிலிருந்து வெளிவர உங்களது அனைத்து திறன்களையும் உபயோகப்படுத்துவீர்கள். இந்த நிலை உங்களால் ஏற்படாவிட்டாலும் இது உங்களை பாதிக்கும். உறுதியான உங்களது எண்ணத்தை வெளிப்படுத்துங்கள். வெற்றி காணுங்கள்.
Sagittarius romance,
அனைவருக்கும் வேடிக்கையாக இருக்கும் விஷயங்கள் மீது நீங்கள் அளவுக்கு அதிகமாக பணத்தை செலவழிப்பீர்கள். உங்கள் காதல் வாழ்க்கையில் ஆரம்பத்திலிருந்த உயிரோட்டம் மெல்ல மெல்ல மறைந்து வருவதை அடுத்து மீண்டும் துடிப்பை கொண்டு வருவதுதான் உங்களின் இன்றைய ஆர்வமாக இருக்கும். இன்று உங்கள் துணைவரிடம் ஆக்கப்பூர்வமாகவும் புதுமையாகவும் நடந்து கொள்வதன் மூலம் ஆரம்பத்திலிருந்த காதலையும் உற்சாகத்தையும் நீங்கள் மீண்டும் கொண்டு வர இயலும்.
Sagittarius career,
இன்று உங்களது அலுவலகத்தில் உங்களுக்கு பிடித்த பொழுதுபோக்கையோ அல்லது ஆர்வமான விஷயங்களோ எப்படி புகுத்துவது என்பது குறித்து யோசிப்பீர்கள். உங்களுடைய கனவு நனவாவது கண்டு ஆச்சரியம் அடைவீர்கள். இதை பயன்படுத்தி தொழிலை முன்னேற்றி குறிக்கோள்களை நோக்கி முன்னேறுங்கள்.
Sagittarius finance,
புதிய வாகனம் வாங்க நினைத்திருந்தால் இன்று உன்னதமான நாள். நீங்கள் தேர்ந்தெடுக்கும் கார் உங்களுக்கு திருப்தியை தரும். நீங்கள் விரைவில் கார் வாங்குவதற்கு தயாராக இல்லை என்றால் குறைந்தபட்சம் ஷோரூம் சென்று பாருங்கள்.
Sagittarius health.
உடல் நிலையில் இன்று சிறிய அளவில் பாதிப்பு ஏற்படலாம். தொடர்ந்து வலி இருக்க வாய்ப்பு உள்ளது. அதற்கான காரணத்தை அறிவது கடினமாக இருக்கும். எனவே அதிலிருந்து கவனத்தை திசை திருப்பி முற்போக்காக சிந்தித்து செயலாற்றவும். இதன் மூலம் உடலில் உள்ள பிரச்சனை சீராகும்.
Capricorn overview.
இன்று நீங்கள் மன நிதானத்தை இழக்கக்கூடும் என்பதால் கவனமாக இருங்கள். பணியிலோ அல்லது பொது இடத்திலோ பெரும் சண்டை ஏற்பட வாய்ப்புள்ளது. பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டுவிடும் என்பதால் அமைதியை பராமரியுங்கள்.
Capricorn romance.
உங்களிடம் அக்கறையும் நல்லுணர்ச்சியும் கொண்டுள்ள ஒரு நண்பர் உங்களது காதலராக மாறக்கூடும். இந்த பொன்னான வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு உங்களது உணர்ச்சியை வெளிப்படுத்துங்கள். உங்களது உறவை வளர்க்க துணிச்சலான நடவடிக்கைகளை எடுங்கள்.
Capricorn career.
இன்று கூட்டாளி ஒருவருடன் இணைந்து பணியாற்றும் வாய்ப்பு கிடைத்தது குறித்து ஆச்சரியமடைவீர்கள். அது சிறந்த வாய்ப்பாக இல்லாமலும் இருக்கலாம். அதனால் கவனமாக யோசனை செய்யவும். முக்கிய முடிவுகள் எதையும் எடுப்பதற்கு முன்னால் கூட்டாளியுடன் மனம் திறந்து பேசவும்.
Capricorn finance.
Car அல்லது வீடு கடனுக்கு விண்ணப்பம் செய்ய இன்று சிறந்த தினம். கார் அல்லது இல்லம் வாங்க நினைத்திருந்தால் அதற்கு இன்று சிறந்த நாள். உங்களுக்கு கிரக நிலைகள் சாதகமாக உள்ளன.
Capricorn health.
உடல் கட்டுக்கோப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் வைக்க உடற்பயிற்சி கூடத்தில் சேர வேண்டும் என்று இன்றைய தினத்தில் நீங்கள் கருதலாம். முன்னதாக எந்தவிதமான பயிற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம் என்று டாக்டரை அணுகி தெளிவு பெறவும். அவரது ஆலோசனையை மட்டுமே முழுமையான வழிகாட்டியாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாத எளிய பயிற்சிகளை செய்யவும். சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிடவும்.
Aquarius overview.
இன்று முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்களில் கவனம் செலுத்தவும். உங்களது குடும்பம், பணி மற்றும் உறவு ஆகியவற்றுக்கு இடையே நடுநிலையை அறிய வேண்டும். இன்று இது குறித்து நீங்கள் செய்யும் திட்டங்கள் ஆறுதலையும் மனத்தெளிவையும் அளிக்கும்.
Aquarius romance.
உங்களுக்கு பிடித்தமானவர்களிடமிருந்து பரிசு கிடைக்கலாம். அதற்கு நன்றி தெரிவியுங்கள். ஏனென்றால் அது இதயத்தின் ஆழத்திலிருந்து கொடுக்கப்பட்டதாகும். அதனால் அதற்கு நன்றி தெரிவிக்க மறக்க வேண்டாம். இதனால் மகிழ்ச்சி அடைவீர்கள்.
Aquarius career.
இன்று அலுவலகத்தில் பணிகள் அதிகம் இருக்கும். அது பலன்களை தரும் என்பதால் பதற்றப்பட வேண்டிய தேவை இல்லை. மேல் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள்.
Aquarius finance.
தொழில் ரீதியாக பல வழிகளில் இன்று உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். தொழிலுக்கு ஏற்றமளிக்கும் சிறப்பான நாள் இன்று. நீங்கள் விழிப்புடன் இருக்கிறீர்கள். கவனத்தை சிதற விடாதீர்கள்.
Aquarius health.
இருமல், சளி போன்ற சிறு நோய்களிலிருந்து உங்களை காத்துக்கொள்ளவும். கைகளை கழுவி சுத்தமாக வைத்துக் கொள்ளவும். இந்த உடல் நலமின்மை தீர்ந்து போய்விடக்கூடியதுதான். ஆகவே அதிக பாதிப்பு ஏதும் இல்லை என்றாலும் வீட்டில் இணக்கத்தை அது பாதிக்கும்.
Pisces overview.
இந்த நிதானத்தை இழக்காமல் இருக்க முயலுங்கள். இதுவரை இருக்கும் இணக்கத்தை குலைக்காமல் இருக்க உங்களது உணர்ச்சியை கட்டுப்படுத்த வேண்டியுள்ளது. இப்போது பெரிதாக தோன்றும் விஷயம் பின்னர் சிறியதாக தோன்றும். அது உங்களது மன அமைதிக்கு ஏற்றதல்ல.
Pisces romance.
இன்று நீங்கள் உங்கள் இதயத்தையும் ஆன்மாவையும் உங்களுக்கு பிடித்தமான ஒருவருக்கு அர்ப்பணிப்பதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளன. எனினும் இதை ஒரு முற்றிலுமாக வெற்றிகரமான முயற்சியாக ஆக்கிட துணிகரமாக நீங்கள் இந்த செயலில் இறங்குவது அவசியம்.
Pisces career.
இன்று உங்கள் மனதில் சொந்த தொழில் தொடங்குவது குறித்த ஆலோசனை வரலாம். புதிய தொழில் கூட்டாளிகளை உருவாக்க சிறந்த நாள். எனினும் தொழில் வல்லுநரை கலந்தாலோசிப்பது நல்லது.
Pisces finance.
வெளிநாட்டு வர்த்தகம் இன்று லாபத்தை கொண்டு வரும். வெளிநாட்டு நிறுவனத்தில் வேலை செய்வதாலோ அல்லது வெளிநாட்டு வர்த்தக தொடர்புகள் இருந்தாலோ அது பல வழிகளில் பலன் அளிப்பதை காண்பீர்கள். வெளிநாட்டு வியாபாரத்தில் தைரியமான நடவடிக்கைகளை எடுக்கும் நேரம் இது.
Pisces health.
உங்கள் ஜீரண சக்தி இன்று நல்ல நிலையில் உள்ளது. அதனால் நீங்கள் புதிய வகை உணவுகளை ருசித்து மகிழலாம்.